மகளே இங்கால மலை மகளே மேலே போக போகிறோம். இப்போ இங்கால மேலே நடந்து வந்துருக்கு அமெரிக்காங்க. இந்த ஏறு இடம். ஸோ பார்த்தீங்கன்னா மகளே மேலே போய்கிட்டு இருக்கோம். மகளே அந்த இடம் எங்க மகளே ஃபுல்லாக சோடிப்பாங்க மகளே. இருங்க மகளே, வெள்ளாவி டவர் தெரியுது மகளே.
நான் வந்து இந்த நாங்கள் என்ன பேசுகிறீங்க? முதல் பிள்ளைகளை அம்மாங்க பேசுவீங்க. இந்த இந்த காலையில் என்ன விஷயம் பாருங்க
இப்போ பார்த்தீங்கன்னா புல்லுமலை வருடாந்த அலங்கார உற்சவத்தை தான் இப்போ பார்க்க போகிறீங்க.
பார்த்து போப்பு இந்த காலையில் பார்த்த ஸ்கிப் காட்சியிலும் பாருங்க. கண்டிப்பாக நல்ல காலையில் வரும் நம்புகிறோம். அது கஷ்டப்பட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே இங்கே நின்று வந்து புல்லு மலை கோயிலுக்கிட்ட வந்தாச்சு. வேலை நடந்து வந்துருக்கு மகளே. மேலே அப்புறம் வேற போகிறோம். மகளே இங்கால மலை மகளே மேலே போக போகிறோம். இப்போ இங்கால மேலே நடந்து வந்துருக்கு அமெரிக்காங்க பாருங்க. நினைக்காங்க விளக்கெல்லாம் இருக்கு மகளே. இப்போ நம்ம மேலே ஏறுவோம். அதை நாங்கள் போய்கிட்டு இருக்கோம் மகளே. எப்படி இருக்கண்டி என்னன்னு போய் பார்ப்போம். எங்க மகளே கிணறு மகளே. உங்களுக்கு பார்த்து பார்த்து போ இடங்களை பாருங்க மகளே. பழைய இடமா இதான் இருக்கும். உங்களுக்கு பழைய நடந்தா மகளே இருக்கா வீடியோக்கு வந்தீங்க. அண்ணாச்சி தான் வந்து கொண்டிருக்கிறார். Wow, beautiful, what a nice. இதுக்குள்ள இதுக்குள்ள மகளே வேற போறோம். இந்த ஏறு இடம்.
பார்த்தீங்கன்னா மகளே இங்கே எல்லாம் நிற்கும் மகளே. வாராங்க ரெண்டு ஆக்கள் மலை தோண்டு இந்த வந்து ஒன்று யார் பாருங்க பாருங்க மக்களே, சாயந்தரம் போகுது. ஓ பார்த்தீங்கன்னா மகளே மேலே போய்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே. மேலே வந்து வந்தாங்க மகளே நம்ம அந்த இடம் எங்க மகளே எப்படி இருக்கீங்க? புல்லு இது ஒரு நாள் திருவிழா மகளே. இது வந்துதான் மகளே மேலா மகளே ஏறி கண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா மகளே இங்காலே ஆட்கள் நின்று இருக்காங்க. இருங்க மகளே, எவ்வளோ தூரம் தெரியுது. எங்களை ஊர்ல இருக்கிற பிரமாண்டமான இடம் ஐயா மகளே. இப்ப பாத்தீங்கன்னா மகளே இங்கால மழையெல்லாம் அன்னைக்கு மகளே தோரணம் கட்டுப்பாடு ஓடிப்பாங்க மகளே. கேமராமேன் நல்ல கேமரா அண்ணானே வச்சு போடுவோம். அதுக்குறாங்க வாங்க மகளே எப்படி இருக்கேன்? கேமராமேனும் தந்தமா கேமராமேன் வச்சு என்னைதான் ஊதி ஆயிரம்
மாமரமாய் தான் செய்யா நீ.
அவன் தானே மாறீங்க
மாமரம் தான், மாமரம் தான்.
உளுந்துராய் எப்படி இருக்குன்னு பாருங்க மகளே. செதுக்கி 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 எருமை கொண்டு வந்தாங்க மகளே ஒரு நிலைக்கு ஒரு ம்
மரத்துல எப்படி இருக்கீங்க?
ஓ உளுந்தா ஓண்டா
என்னடி அவி எங்களை காட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு, தடங்கள் எல்லாம் மனிதர்.
ம் அவ்வளோ விஷயம் சொல்றீங்கன்னு பாருங்க மகளே, அடங்கி இல்லை வந்து
சோதையின் ஹார்ட்டோட இல்லை.
இருங்க மகளே, வெள்ளாவளி டவர் தெரியுது மகளே. இங்க இருங்க மகளே, தெங்கண்ணா மகளே இருக்கு வெல்லாவெளி டவர். ஓரளவுக்கு தான் மகளே தெரியுது.
இது ஜாங்கல்ல ஏறுமாடா?
பார்க்க மகளே, நேர் அசைவு ஏற்படுது என்ன இருக்க பார்ப்போம்.
பூண்டா ரசிகம் ஏற்படு.
என்ன நிற்க தெரியா மகளே, ஜூம் பண்ணி பார்ப்போம்.
நம்மளோட யானை உங்களா
ஆ
உங்களா உங்க பிரிச்சோம்.
மகளே என்னோட பொறி என்ன மகளே, போய் பார்ப்போம். என்ன வந்துச்சுன்னா பரவாயில்ல மகளே.
ராஜமதி பவுண்டுதான்.
குரங்கு இல்லைடா, யானை இல்லை, வேற என்ன நிக்கி பாருங்க மகளே. எவ்வளோ பெரிய இடம் வந்து பாருங்க மகளே. கொண்டு வரலாம் மகளே, அது என்ன பார்க்கலாம் நீங்க. இங்க இருங்க. எவ்வளோ தூரம் போகுது வந்து பாருங்க மகளே. எவ்வளோ போகுது மகளே. இங்க இருங்க. செதுக்கி செதுக்கி ஒரு மாதிரி கொண்டு வந்துட்டாங்க மகளே. எவ்வளோ செதுக்கி அந்த மகளே. இது நம்ம போன முறை பார்க்கக்குள்ள இருந்தது தான் மகளே. இருங்க மகளே, எலும்பு கூட வந்து கிடக்கு. எல்லாரும் வந்துருங்க மகளே. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியா மகளே. ஓடி பார்ப்போம், பக்கத்துல போவோம். அதான் ஏன்னா பார்ப்போம். கொண்டு ஆளை கொஞ்சம் மகளே. இருங்க மகளே, இதான் மகளே திருவிழா வித்துறதுக்கு தான் மகளே. என்ன விளக்கிதான் இப்படி எல்லாம் தூக்கிட்டு வாங்க, தமிழ் மாட்ட கேட்போம்.
இதுல நாங்க பெயிண்ட் அடிச்சு.
ஓ பொந்து பந்தல் ஓட்டிக்கு மகளே.
இந்த
ம் இப்ப எத்தனை நாள் திருவிழா?
இது ஒரு நாள் தான்.
எப்படி பிரம்மாண்டமா இருக்குமா?
தம்பி, இந்த கோயில் எப்படி இருக்கு?
இது இன்றையில இருந்து ஒரு நாள் திருவிழா.
ஆ.
இப்ப இந்த பகல்ல நடக்கிறல இரவுல மட்டும்தான். இப்ப நாளைக்கு தீர்த்த ஆட போறேன்.
எங்க?
இந்த நம்ம பிள்ளையாரடியில.
ஆ.
இங்க நிறைய நிகழ்ச்சிகள் நடக்கும்.
ஆ.
அது பெரிய விழா. இது நம்ம பெரிய விழா. இது அன்னதானம் அன்னதானம் இது நடைபெறும்.
ம்.
அதுக்கு மற்ற மற்ற பூஜைகள் எல்லாம் நடைபெறும்.
ம்.
நம்மட சா இந்த சாமியை அதுக்கு மேலே ஏற்றி சுத்துற இந்த இது ஊர்வலம் பழகிற பிள்ளையார்.
ஆ.